ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் sringan Media சார்பில் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரோதி வருட சித்திரை மாத ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் சித்திரை மாத கிரக நிலைகளை சிந்திப்போம். Apr 14, 2024 சூரிய பகவான் மேஷராசியில் உச்சம் பெற்று குரு பகவானுடன் இணைகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலும் ஆட்சி பெற்ற சனீஸ்வர பகவானுடன் செவ்வாய் பகவான் கும்பராசியிலும் உச்சம் பெற்ற சுக்கிர பகவான் நீச்ச பங்கம் பெற்ற புத பகவான் மற்றும் ராகு பகவான் மீன ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர். சித்திரை மாதம் 9ஆம் நாள் Apr 22, 2024 செவ்வாய் பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கும், சித்திரை மாதம் 12ஆம் நாள் Apr 25, 2024 சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கும், சித்திரை மாதம் 18ஆம் நாள் May 1, 2024 குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கும், சித்திரை 21 மே மாதம் 4ஆம் தேதி 2024 புத பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கும் பயிற்சி ஆகின்றனர். மகர ராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதத்தின் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் பாவமான கும்பராசியில் ஆட்சி பெற்று உங்களின் லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவானுடன் இணைந்திருக்கிறார். லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவானுடன் இருப்பதால் உங்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். சனி செவ்வாய் இரண்டாம் பாவத்தில் சேர்ந்து இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. மூன்றாம் பாவமான மீன ராசியில் சுக்கிர பகவான், புத பகவான் மற்றும் ராகு பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் உடல் நலனில் கவனம் தேவை மற்றும் தொண்டை சம்பந்தமான தொற்றுகள், இன்ஃபெக்ஷன்கள் வர வாய்ப்புகள் உள்ளன. நான்காம் பாவமான சுகஸ்தானத்தில் சூரிய பகவான் உச்சமடைந்து உங்கள் விரயாதிபதியுடன் இணைந்து இருக்கிறார். அதனால் சுகஹீனம் உண்டாகும். வண்டி வாகனங்கள் பழுது பார்க்க நேரிடும். தாயின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும் காலகட்டமாகும். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி செவ்வாய் பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு சென்று சுக்கிரன், புதன் மற்றும் ராகு பகவானுடன் இணைகிறார். செவ்வாய் ராகு சேர்க்கை உங்களுக்கு எதிலும் அலட்சிய போக்கை உருவாக்கும். நீங்கள் சொல்ல வரும் கருத்து மற்றவர்களால் வேறு விதமாக எடுத்துக்கொள்ள வாய்ப்புகள் அதிகம். அதனால் கோபம் கொள்வதை தவிர்க்கவும். ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு செல்கிறார். குரு சூரியனுடன் சேருவதால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொருள் சேரும். மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். அவருடைய சுப பார்வை உங்களின் 9, 11 மற்றும் ராசியில் விழுவதால் பழைய பாக்கிகள் வசூலாகும். கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்வீர்கள். மற்றும் உங்கள் ராசியை குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்ப்பதால் இதனால் வரை இருந்து வந்த உடல் நலக்குறைவு தீரும். முகம் பொலிவடையும். மனதில் புத்துணர்ச்சி கிடைக்கும். எனினும் பிள்ளைகளால் மனக்கசப்பு உருவாக வாய்ப்புகள் உள்ளன. மே மாதம் 4ஆம் தேதி புத பகவான் மீனராசியிலிருந்து மேஷ ராசிக்கு சென்று சூரியன் சுக்கிரனுடன் இணைகிறார். இந்த காலகட்டத்தில் 6ஆம் அதிபதி 4ஆம் பாவத்திற்கு வருவதால் உடல் நலனில் கவனம் தேவை. இந்த மாதம் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் கால பைரவர் வழிபாடு மேன்மையை தரும். மேலும் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் மாதமாக அமையும். மொத்தத்தில் இந்த மாதம் குரு பயிற்சிக்கு பிறகு நீங்கள் நினைத்தது நடக்கும் மாதமாக அமையும். கும்பராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியில் ஆட்சி பெற்று ஜென்ம சனியாக உங்கள் 10ஆம் அதிபதியான செவ்வாய் பகவானுடன் இருப்பதால் தொழில் மற்றும் வேலையில் சற்று சுணக்கங்கள் ஏற்படும். 2ஆம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான், சுக்கிர பகவான் மற்றும் புத பகவான் இருப்பதால் பேச்சை குறைத்துக் கொள்வது சாலச் சிறந்ததாகும். 3ஆம் பாவமான மேஷராசியில் உங்கள் 7ஆம் அதிபதியான சூரிய பகவான் உச்சமடைந்து உங்கள் தனலாபாதிபதியான குரு பகவானுடன் இணைந்து இருப்பதால் தான் என்ற அகந்தை இல்லாமல் இருந்தால் நன்மை பயக்கும். மேலும் 8ஆம் பாவமான கன்னி ராசியில் கேது பகவான் இருப்பதால் பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி மீன ராசிக்கு சென்று உச்சமடைந்த சுக்கிரன் மற்றும் புதன் ராகுவுடன் இணைவதால் எதை பேசினாலும் குடும்பத்தில் இருப்பவர்கள் தவறாக எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. எனவே பேச்சில் கவனம் தேவை. பெரியவர்கள் பேச்சை கேட்டு நடப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். பயணங்கள் செல்லும் போது எச்சரிக்கையாக இருப்பது மேலும் நன்மையை பயக்கும். ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு சென்று சூரியன் மற்றும் குரு பகவானுடன் இணைகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொறுமை தேவைப்படும். எந்த பொருளை வாங்குவதற்கு முன்னதாக ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பது நன்மை பயக்கும். மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபம் செல்கிறார். தன லாபாதிபதி கேந்திரம் ஏறுவது நன்மையை பயக்கும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 8, 10 மற்றும் 12ஆம் பாவங்களில் விழுவதால் உடல் நலம் சீராகும். வேலையில் இருந்து வந்த முடக்கங்கள் நீங்கி முன்னேற்றங்கள் ஏற்படும் மற்றும் செலவுகள் குறையும். மே மாதம் 4ஆம் தேதி புத பகவான் மேஷத்திற்கு சென்று சூரியன் சுக்கிரனுடன் இணைவதால் உங்களுக்கு இளைய சகோதரர்கள் வழியிலும் பிள்ளைகள் வழியிலும் அனுகூலம் ஏற்படும். இந்த மாதம் நீங்கள் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேய பகவானை வழிபட்டு வர தடைகள் நீங்கும். மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கையம்மன் வழிபாடு மேன்மையை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு உங்கள் தொழில் மற்றும் பணப்புழக்கத்தில் சுமாரான மாதமாகும். மீனராசி அன்பர்களே, மாத ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் இரண்டாம் பாவமான மீன ராசியில் உச்சம் பெற்ற சூரிய பகவானுடன் இணைந்து இருப்பது நன்மையை பயக்கும் என்றாலும் ஆறாம் அதிபதியுடன் ராசிநாதன் சேர்ந்து இருப்பதால் உடல் நலனில் கவனம் அவசியம். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். ராகு பகவான் ராசியில் இருப்பதால் எதிலும் அவசரத்தை தவிர்க்கவும். 12ஆம் பாவமான கும்ப ராசியில் ஆட்சி பெற்று சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருப்பதால் செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. மேலும் ஏழாம் பாவமான கன்னி ராசியில் கேது பகவான் அமர்ந்து இருப்பதால் எதிலும் சலிப்புத்தன்மை ஏற்படும். மன அமைதிக்கு தியானம் செய்வது நல்லது. ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்குள் வந்து சுக்கிரன், புதன் மற்றும் ராகு பகவானுடன் இணைவதால் உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். உங்களுக்கான மருத்துவ செலவு ஏற்படும். ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு சென்று சூரியன் மற்றும் குரு பகவானுடன் இணைகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொருளாதார ஏற்றம் ஏற்படும். மேலும் கண் உபாதைகள் வந்து நீங்கும். மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு 7, 9 மற்றும் 11ஆம் வீட்டில் விழுவதால் ஆன்மீக ஈடுபாடுகள் அதிகரிக்கும். தந்தை வழி ஆதரவுகள் கிடைக்கும். மேலும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை விழுவதால் மூத்த சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு லாபம் ஏற்படும். இந்த மாதம் முழுவதும் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மன அமைதியை தரும். மேலும் வியாழக்கிழமைகளில் குருமார்களை வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கும் குழப்பங்கள் நீங்கி மேன்மை ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் உடல் நலனில் மற்றும் உறவுகளில் கவனமும் தேவைப்படும் மாதமாக அமைகிறது. மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் sringan we Prabhakaran.